திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் 1000. பத்தராய் பணிவார் சருக்கம் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம். சிவத்தோடு கூடுவதாகிய சிவயோகம், அதன்பின் சிவத்திலே அழுந்துவதாகிய சிவபோகம் என்று பார்த்தோம். சைவ சித்தாந்த சாஸ்திரம் கூறும் 4 படிநிலைகளான சரியை, கிரியை, யோகம், ஞானம். இதில் உண்மை ஞானமாகிய நிஷ்டை, அது தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவ யோகம், சிவபோகம் என்று 10 காரியங்களாக இருக்கும். அவற்றை தசகாரியம் என்று சாஸ்திரங்கள் பேசுகின்றன. இதிலே முதலில் வரும் தத்துவ ரூபம் என்பது ஆன்மா தத்துவ ஆராய்ச்சி செய்யும் முறைமையினை உணர்த்துகின்றது. ரூபம் என்றால் லட்சணம். எனவே தத்துவங்களின் லட்சணத்தை அறிவது தத்துவ ரூபம் என்று பெயர் பெறும் 36 தத்துவங்கள், அதன் காரியங்களான தாத்துவிகங்கள், இவற்றின் இலக்கணங்களை அறிவது தத்துவ ரூபம். அனாதி கேவலத்தில் ஆன்மா தன்னோடு உடனாய் நிற்கும் முதல்வனை ஆணவ மலத்தின் தடையினால் அறியாமல் அந்த மலத்தில் கட்டுப்பட்டு வருந்தும் அந்த வருத்தத்திற்கு முதல்வன் கருணை கொண்டு இறங்கி ஒரு குருடனுக்கு கோல் கொடுப்பது போல ஆன்மாவிற்கு மல நிவிருத்தியின் பொருட்டு சரீரத்தை கொடுப்பார். அது தொடங்கி ஆன்மா பக்குவம் வருவதற்கான முறைகளை செய்ய எண்ணி அதிலே தனு கரண புவன போகாதிகளை இறைவர் கொடுப்பார் என்று இவ்வாறான 36 தத்துவங்கள், அவற்றின் காரியங்களான தாத்துவீகங்கள் என்றெல்லாம் இவற்றின் லட்சணங்களை அறிவது தத்துவ ரூபம். அடுத்ததாக தத்துவ தரிசனம். இது இரண்டாவது நிலை. மேலே தத்துவ ஆராய்ச்சி செய்த ஆன்மா இந்த தத்துவங்கள் தான் அல்ல என்று தரிசிக்கும் முறைமையினை உணர்த்துவது தத்துவ தரிசனம். சிவ தத்துவம் 5, வித்யா தத்துவம் 7, ஆன்ம தத்துவம் 24. இந்த அனைத்துமே இவை உயிரோடு கூட்டப்பட்டால்தான் அவை தொழில்படுமே அன்றி தனித்து நின்று தொழில்படும் தன்மை இல்லாதவைகள். அதோடு இவைகள் ஜடப்பொருட்கள். இவைகளெல்லாம் ஆன்மாவால் அறியப்படுவது என்று, இவைகளெல்லாம் தான் அல்ல என்றும் ஆன்மா காண்பது தத்துவ தரிசனம். மூன்றாவதாக தத்துவ சுத்தி. மேலே தத்துவ தரிசனம் செய்த ஆன்மா அவற்றை நீக்கும் முறைமையினை உணர்த்துவது தத்துவ சுத்தி. மேலே சொன்னவாறு 36 தத்துவங்களும் ஜடப்பொருட்கள் என்றும் தன்னால் அறியப்படுவது என்றும் ஆராய்ச்சி அறிவால் கண்ட ஆன்மா அவ்வாறு ஆராய்ச்சி அறிவால் கண்டால் கூட அனுபவ அறிவால் அந்த தத்துவங்களிலிருந்து நீக்க இயலாமையினால் ஞான சர்க்குருவை அடைந்து வேண்டி இவற்றை நீக்கும் வழி எது என்று வினவுவான். ஞானாசிரியர் அருளினால் இவற்றையெல்லாம் உணர்த்த கானல் நீரை கண்டு தாகத்தோடு சென்ற ஒருவன் அதனை விசாரித்த பொழுது அது கானல் நீர், அது உண்மை நீர் அல்ல, அது தாகம் தணிக்க பயன்படாது என்பதனை உணர்ந்தவுடன் அந்த கானல் நீரை விரும்பாதது போல இந்த தத்துவ கூட்டங்களால் ஆன தனு கரணாதிகளை நான் எனது என்று இதுவரை கருதி நின்ற அந்த மயக்கம் நீங்கும். மயக்கம் நீங்கவே அவற்றை பற்றிச் செல்லும் போதம் ஒழியும். ஒழியவே இந்த தத்துவங்களெல்லாம் அறிவுடைய பொருள் போல ஆன்மாவிற்கு தோன்றியது, அது ஆன்மாவின் அறியாமையினால் என்று உணர்ந்து உண்மையில் இந்த தத்துவ கூட்டங்கள் எல்லாம் அறிவில்லாத ஜடமே என்று இவற்றிலிருந்து விடுதலை எய்தும் இந்த ஆன்மா. அவ்வாறு இவற்றிலிருந்து விடுதலை பெறவே தான் அறிவு பொருள் என்றும் தத்துவங்கள் நித்தியமில்லாதவைகள், ஆனால் தான் நித்திய பொருள் என்றும் இந்த தத்துவங்களுக்கு தான் அந்நியமானவன் என்றும் தான் வியாபகமாக இருக்கும் தன்னுடைய தன்மையை ஆன்மா அறிந்து நிற்கும். அதுவே தத்துவ சுத்தி ஆகும். இதன்பின் நான்காவதாக ஆன்ம ரூபம். இது ஆன்மா தன்னுடைய தன்மையை உணரும் முறைமையினை உணர்த்துவது. குரு கிருபையால் தத்துவங்களை ஜடம் என்று தன்னை அறிவுடைய பொருள் என்றும் கண்டு தத்துவங்களை தான் அறியும் முறைமையினம் அவ்வாறு அறியப்பட்ட தானும் இவற்றையெல்லாம் மறந்தும் நினைத்தும் வருவதால் இந்த ஆன்மா தன்னுடைய உண்மை அந்த இயல்பை உணரும். அது இந்த ஆன்மாவிற்கு ஒரு சுதந்திரமும் இல்லை என்று உணரும். எனவே சுதந்திரம் உடைய இறைவன் ஒருவன் இருக்கின்றார், அவரே கன்மத்துக்கு ஈடாக நம்முடைய அறிவுக்கு அருவாய் நின்று உணர்த்துவார் என்ற முறைமையினை தன்னுடைய அறிவிலே விளக்கமாக காணும். அதுவே ஆன்ம ரூபம். ஐந்தாவதாக ஆன்ம தரிசனம். தன்னுடைய தன்மையினை உணர்ந்த ஆன்மா சிந்தனையால் சிவபெருமானை அன்றி தனக்கு செயல் இல்லை என்று தரிசிக்கும் முறைமையினை உணர்த்துவது ஆன்ம தரிசனம். இறைவன் உணர்த்தினால் அன்றி உணரும் தன்மை தனக்கு இல்லை என கண்டு தனக்கு அறிவித்தும் தன்னை செய்வித்தும் தான் அறிந்தும் தான் செய்தும் நிற்பது திருவருளே என அறிந்து அவ்வாறு அறிந்து நின்ற தன்மையும் நீங்கி நிற்றல் ஆன்ம தரிசனம் ஆகும். ஆறாவதாக ஆன்ம சுத்தி. தன்னை தரிசித்த ஆன்மா சிவபெருமானுடைய வியாபகத்துள் அடங்கி நிற்கும் முறைமையினை உணர்த்துவது ஆன்ம சுத்தி ஆகும். சிவன் அருளை அன்றி தானாக ஒன்றையும் அறியவும் செய்யவும் இயலாத ஆன்மா தன்னுடைய செயலெல்லாம் அருளின் செயலே என்று திருவருளினுள்ளே அடங்கி நிற்க வேண்டும். பதிஞானத்தினால் சிவமே தானாயும் தானே சிவமாயும் நீக்கமற நிறைந்து நிற்கும் அருள்காட்சி தோன்ற நிற்கும் ஆன்மா. இதுவே ஆன்ம சுத்தி ஆகும். ஏழாவதாக சிவரூபம். இது சிவபெருமானுடைய உருவத்திருமேனியாகிய ஞான குருவினுடைய தரிசனம் பண்ணும் முறைமையினை உணர்த்துவது.
மலபரிபாகம் சக்தி நிபாதம் வரப்பெற்ற ஆன்மா அந்த சக்தி நிபாதம் உடையவர்களுக்கு இதுவரை உள்நின்று உணர்த்திய அப்பரம்பொருளே முன்னின்று உணர்த்த குருவடிவாய் மானுடச் சட்டை தாங்கி எழுந்தருளி வரும். வந்து தான் வேறற நின்ற முறைமையினை உபதேச முகத்தால் விளக்குவார். விளக்கவே அவ்வாறு விளக்குபவர் சிவபரம்பொருளே என்று தன் உள்ளத்தின் கண்ணே ஆன்மா சந்தேக விபரீதமின்றி அறியும். இவ்வாறு சிவமே திருமேனி கொண்டது என்று அறிவது சிவரூபம் ஆகும். இன்னும் சரம் அச்சரமாகிய பொருட்கள் எல்லாவற்றுள்ளும் இறைவன் அந்தர்யாமியாய் வியாபித்து நிற்பதினால் எப்பொருள்களையும் சிவமே என காண்டலும் சிவரூபமாகும். எட்டாவதாக சிவ தரிசனம். மேலே ஞானகுருவை தரிசித்த ஆன்மா சிவபெருமானுடைய அருவத்திருமேனியை தரிசிக்கும் முறைமையினை உணர்த்துவது இது. விஷய இன்பம் எந்த இடத்திலும் தோன்றாமல் இறைவன் பரிபூரண இன்பமே எல்லா இடத்திலும் தோன்ற கண்டு அனுபவிப்பது சிவ தரிசனம். ஒன்பதாவதாக வருவது சிவயோகம். மேலே சிவ தரிசனம் செய்த ஆன்மா சிவனுடன் இரண்டரக் கூடும் முறைமையினை உணர்த்துவது சிவயோகம். யோகம் என்பது கூடுதல். இது சிவத்தோடு ஆன்மா கூடுதல், அதுவே சிவயோகம் ஆகும். அது கைவரப் பெற்றவர்களே சிவயோகிகள் ஆவார்கள். அவர்களே சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணத்திலே போற்றப்படுபவர்கள். அவர்கள் எவ்வாறு சிவத்தோடு கூடியிருக்கின்றார்கள், அந்த கூடுதலின் முறைமை என்ன என்றால், கன்மத்துக்கு ஈடாக சப்தாதி விஷயங்களில் எவ்விஷயம் வந்து பொருந்தினாலும் அந்த விஷயத்தை எதிரிட்டு பார்த்து இது மாயாக்காரியம் என்று நீங்கியிருப்பார்கள். விஷயத்திலிருந்து விளங்குவதாகிய ஹிதம் அகிதங்கள் கன்மத்தின் காரியம் என்று விஷயத்திலிருந்து நீங்கி உணர்வார்கள். ஆன்மா நித்தியனாயும் பூரணனாயும் அறிவாயும் இருந்தாலும் கூட தனக்கு சுதந்திரமாக அறியும் தன்மை இல்லை. எனவே விஷயப் பொருட்கள் ஜடம், அதுவும் வந்து கூடாது. எனவே விஷயப் பொருட்களை நமக்கு கூட்டிவிப்பதும் அவற்றை நாம் அறியும்படிக்கும் அனுபவிக்கும்படிக்கும் அறிவித்தும் செலுத்தியும் நிற்பதும் இறைவன் திருவருளே என உயிரின் உள்ளீடாக திருவருளை தரிசிப்பது சிவயோகம். சூட்டிலிருந்து பிரிக்க முடியாத அக்னி போல திருவருளிலிருந்து பிரிக்க முடியாத இறைவனே நம் மீது வைத்த பெருங் கருணை காரணமாக குருமூர்த்தியாக மானுட சட்டை தரித்து வந்து உபதேசித்தான் என்று உணர்ந்து அருளின் உள்ளீடாக அகண்டாகாரமாக நிற்கும் இறைவனே தானாய் தானே இறைவனாய் நிற்பது சிவயோகம். அப்படி ஏகமாக ஆன்மா நிற்கும் பொழுது பிராரப்த வாதனை வந்து தாக்கப்பட்ட விஷயங்களை இறைவன் அருளில் கண்டு இவ்விஷயங்களின் முன்னிலையாய் நல்வினையை செய்விப்பதும் தீவினையை செய்விப்பதும் அவன் அருளே என்றும், இந்த நன்மை தீமைகளை அறியும் அறிவும் அவற்றின் புசிப்பும் அவ்வருளே என்றும், ஒரு சிறிதும் அவன் அருளன்றி ஒரு சிறிதும் தனக்கு செயல் இல்லை என்று அருட்செயலில் நிற்க வேண்டும். இதுவே சிவயோகம் ஆகும்.
எனவே சிவயோகத்தை தொகுத்து கூறினால் விஷயத்தின் உள்ளீடாய் உயிரையும் உயிரின் உள்ளீடாய் அருளையும் அருளின் உள்ளீடாய் இறைவனையும் கண்டு இறைவனை அன்றி எதுவுமே இல்லை என்று ஏகனாகி அவ்விறைவனேயாக நிற்கும் நிலை. நிறைவாக வரும் 10வது நிலை அது சிவபோகம், அதுவே பரமுக்தி. ஆன்மா சிவனோடு கூடியது. அப்படி சிவனோடு கூடிய ஆன்மா சிவானந்தத்தை அனுபவிக்கும் முறைமை அது சிவபோகம். சிவத்தோடு கூடி நின்று சிவத்தை சிவஞானம் கொண்டு அனன்யமாக நின்று அனுபவிப்பது சிவபோகம். கேவல நிலையிலிருந்து தன்னை பேதித்து வளர்த்து எடுத்த இறைவனின் பெருங்கருணை அந்த உபகாரணத்தை எண்ணி எண்ணி சிவப்பரம்பொருளின் மீது பேரன்பு விளைய அந்த பேரன்பையே காரணமாக வைத்து பேரின்பத்தை பெருமான் வழங்கிக் கொண்டே இருப்பார். அது சிவபோகம். சூரிய பிரபையோடு கூடி நின்று கண் சூரியனை அறிவது போல ஆன்மா பராசக்தியோடு கூடி நின்று அந்நியமில்லாமல் சிவானந்தத்தை அனுபவிப்பது சிவபோகம். இங்கே அறியப்படும் பொருள் ஞேயமாக இருப்பது சிவம் மட்டுமே. ஞேயமாகிய சிவன் ஞானஸ்வரூபியாகிய ஆன்மாவின் அறிவை தன் அறிவினுள் அடங்கச் செய்து ஒன்றாகவும் பொருள் தன்மையினால் ஆன்மாவுக்கு வேறாகவும் கிருபையினால் ஆன்மாவை தனக்கு வடிவமாக கொண்டு உடனாயும் நிற்பான். எனவே நிஷ்டையில் ஆன்மாவுக்கு சிவானந்த அனுபவம் கூடும். அவ்வாறு கூடி நிற்கும் நிலையில் சிவத்திற்கு வேறாக ஆன்மா நிற்காது. அந்த இன்பத்தை பிறர்க்கு அறிவிக்கவும் முடியாது. சுட்டி அறிதல், விபரீதமாக அறிதல், விருப்பு வெறுப்புற்று அறிதல் என்று இவற்றை உண்டு பண்ணும் மல மாயா கன்மம் இந்த சிவபோகம் உடையவர்களுக்கு முற்றிலுமாக நீங்கிவிடவே நிஷ்டை நீங்கிய காலத்திலும் பரஞானத்தினால் பரமே பார்த்திருப்பார்களே இவர்கள் அன்றி பதார்த்தங்களை பார்க்க மாட்டார்கள். இவ்வாறு சிவ அனுபவத்தை கூடிய ஆன்மா இந்த தேகத்தை தாங்கியிருக்கும் வரை அந்த தேக இருப்புக்கு ஏதுவாகிய வினையின் வயத்தால் எந்த செயலை செய்தாலும் அது ஆன்மாவின் செயலாக எப்பொழுதும் எவ்விடத்திலும் தோன்றாது. அருளின் வியாபகத்திலே நிற்பதனால் அது சிவத்தின் செயலாகவே தோன்றும். அவ்வாறு ஆன்மா நிற்கவே ஆன்மாவின் அறிவு பூரணமெல்லாம் முதல்வன் தன் வடிவமாக கொண்டு தான் அந்த அறிவு பூரணத்திற்கெல்லாம் உயிராய் இவனுடைய இந்த ஆன்மாவினுடைய அறிவு கிரியை என்று சகல போகங்களையும் தனது பூரண இன்பமாகிய ஞேய வடிவமாகவே ஆன்மாவிற்கு காட்டி தான் இவன் என வேறு அற்று நின்று தன் இன்ப நிறைவே அவன் அனுபவமாக அமிழ்ந்து நிற்கும்படி செய்வார் இறைவர். சிவானந்த மேலீடாகிய இதுவே சிவபோகத்தினது முறைமையாகும். இதனையே அகண்டாகார சிவபோகம் என்னும் பேரின்ப வெள்ளம் பொங்கித் ததும்பி பூரணமாக ஏக உருவாய் கிடக்குது என்று ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் அருளி செய்கின்றார்கள்.
இவ்வாறு ஏகனாக்கி இறைப்பணி நிற்கும் ஆன்மா பெருமானின் திருக்கருணையை மறவாமல் கடைபிடித்து நோக்குந்தோறும் நோக்குந்தோறும் அவ்வான்மாவிற்கு முதல்வனிடத்து பேரன்பு அடங்காமல் மீதூறி உயர்ந்து கொண்டே இருக்கும். மீதூர அந்த அன்பே தானாக விளங்கித் தோன்றும் சிவானந்த அனுபூதியாகிய பேரானந்தத்தை அனுபவிக்கும் ஆன்மா அவ்வாறு அனுபவிக்கச் செய்வார் இறைவர். இந்த நிலையே துரியாதீத பரமுக்தி நிலை. இதற்கு மேற்பட்ட நிலை இல்லை. இடையறாமல் முருகி வளரும் அன்பின் முதிர்ச்சியிலே சிவம் விளங்கும் என்பதனை அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே என்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவாசக வாக்கு உணர்த்துகின்றது. அன்பும் சிவமும் இரண்டர அபேதமாய் நிற்கும் என்பதனை ஈரில்லாத பதங்கள் யாவையுமே கடந்த இன்பமே என்னுடைய அன்பே என்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவாக்கினால் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இதையே அயரா அன்பின் அரண்கழல் செலுமே என்று சிவஞான போதம் 11வது சூத்திரம் கூறுகின்றது. அயராமை என்ற பெருமானின் திருக்கருணையை மறவாமை, அது அறிவு என்ற ஞானத்தின் நிகழ்ச்சி. அந்த மறவாமை காரணமாக பெருகுகின்ற அன்பு அது இச்சையின் நிகழ்ச்சி. அதனால் வருகின்ற அனுபவமாகிய சிவானந்தம் சிவபோகம் அது கிரியையின் நிகழ்ச்சி என்று ஆன்மாவின் இச்சை, ஞானம், கிரியை என்ற மூன்றுமே சிவபோகத்தில் எவ்வாறு விளங்கித் தோன்றும் செயல்படும் என்று கூறுகின்றது இந்த சூத்திரம். எனவே முக்தியிலே ஆன்மாவிற்கு பேரானந்தம் சிவானந்தம் என்ற அனுபவம் உண்டு. இந்த பரமானந்தத்தை சிவானந்தத்தை தேகம் இருக்கும் பொழுதே அனுபவிப்பவர்கள் ஜீவன் முக்தர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஜீவன் முக்தவர்களுக்கு அவர்களினுடைய இச்சை, கிரியை, ஞானம் இவை இந்த பிரபஞ்சத்தை அவர்கள் ஒரு சில சமயம் காணும் பொழுது அவர்களினுடைய இச்சை, கிரியை, ஞானம் என்பவை வேறு இடங்களுக்கு செல்லாது. அப்படி ஒருவேளை பிரபஞ்ச காட்சி தோன்றினால் அயரா அன்பின் அரண்கழல் அணைந்த ஜீவன் முக்தர் முதல்வனது செந்தாமரை மலர் போன்று விரிந்து விளங்கி எவற்றையும் தாங்கும் ஆதாரமாகிய திருவடிகளை அணைய ஒட்டாமல் மரத்தலை செய்யும் இயல்புடைய இந்த மும்மல அழுக்கை அவர்கள் ஞான நீரால் கழுவுவார்கள். அயரா அன்பு காரணமாக அவ்வாறு கழுவி மலத்தை கழுவி வழுவாது நிற்கின்ற மெய்ஞானிகளுடன் கலந்து கூடுவார்கள். அன்பிற்சிறந்த மெய்ஞானிகளது பக்தர்களது திருவேடத்தையும் மற்றும் சிவாலயத்தையும் பரமேஸ்வரன் எனவே கண்டு வழிபாடு செய்வார்கள்.
முக்தி நிலை வாய்க்கப் பெற்ற பரமுக்தி பெற்ற மெய்ஞானிகளுக்கு பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமற அனைத்தும் சிவமெனவே காண்பதுதான் பொருத்தம் என்றால் வழிபாட்டிற்கு திருவேடத்தையும் சிவாலயத்தை மட்டும் கூறப்பெற்றது ஏன் என்ற சிவபெருமான் பாலில் நெய் போல மற்ற இடங்களில் மறைந்து அப்பிரகாசமாகவும் இந்த இடங்களிலெல்லாம், அதாவது பக்தரது திருவேடத்திலும் சிவாலயங்களில் தயிரில் நெய் போல வெளிப்பட்டு பிரகாசமாக நிற்பார். எனவே மல அழுக்கை ஞான நீரால் போக்கி அன்பரோடு மருவிய ஜீவன் முக்தர்கள் அடியவர்களது திருவேடத்தையும் சிவாலயத்தை பரமேஸ்வரன் எனவே கண்டு வழிபடுவார்கள். இது சிவஞான போத 12வது சூத்திர கருத்து. இதற்கு இலக்கியமாக இருப்பது திருத்தொண்டர் புராணமாகிய இப்பெரிய புராணம். எனவேதான் இப்புராணத்தில் தொண்டர்களோடு கூடுதல், சிவ வேடத்தை சிவனாக வழிபடுதல், ஆலயம் தொழுதல் முதலியவைகளெல்லாம் வலியுறுத்தப்பட்டு காட்டப்பட்டிருக்கின்றன, அருளப்பட்டிருக்கின்றன. நாயன்மார்கள் அனைவரும் இந்த பரமுக்தியில் இருந்தவர்கள்தான். இருந்தாலும் பெரிய புராணத்திலே நாம் பார்க்கின்றோம், அவர்கள் சிவ தொண்டர்களோடு கூடுகின்றார்கள், சிவ அடியவர்களை வழிபடுகின்றார்கள், சிவ வேடத்தை போற்றுகின்றார்கள், திருக்கோயிலை வழிபடுகின்றார்கள் என்றெல்லாம் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் இவற்றையெல்லாம் செய்து உலகத்திற்கு வழிகாட்டிகளாகவும் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். எனவே இவ்வாறு சிவயோகத்திலே நின்றவர்கள் சிவ ஞானத்தை பெற்று சிவபோகத்தை அனுபவித்து முக்தான்மாக்களாக இருப்பார்கள். அவர்களையே இறைவனார் திருப்பாத கமல மலரடிக்கீழ் சித்தம் வைத்தார் என்பர். வீடு பேறு எய்திய செல்வர்களே என்று திருத்தொண்டர் திருவந்தாதி போற்றுகின்றது. ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டின் வழியடைந்தார் என்று பெரிய புராணத்திலே சித்தத்தை சிவன்பாலை வைத்தார் புராணத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி அருளியிருக்கின்றார். இவ்வாறு சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம் நிறைவு செய்து தொடர்ந்து திருவாரூர் பிறந்தார் புராணம் என்பதனை சிந்திப்போம். சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.